தூத்துக்குடி திரையரங்கில் ரசிகர்களை சந்தித்த நடிகர் சூரியை சூழ்ந்து கொண்டு செல்பி எடுத்த பெண் ரசிகர்கள் மற்றும் குழந்தைகள். குடும்ப உறவுகள் தொடர்பான படங்கள் வந்தால் பொதுமக்கள் மிகுந்த வரவேற்பு அளிக்கிறார்கள். மாமன் திரைப்பட காட்சிகள் அனைத்தும் ஒவ்வொரு குடும்பத்திலும் நடந்தது. எனவே ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு தடவை இதே மாதிரி குடும்ப உறவுகளை மையப்படுத்தும் படங்கள் வெளிவர வேண்டும் என்றார். மேலும் தூத்துக்குடி பாலகிருஷ்ணா திரையரங்கம் குடும்பத்தினருடன் அமர்ந்து பார்க்க ஒரு சிறப்பான திரையரங்கம் என பெருமையுடன் நடிகர் சூரி தெரிவித்தார்.
தூத்துக்குடி பாலகிருஷ்ணா தேட்டர் திரையரங்கு தான் வந்திருக்கு இன்னைக்கு இங்கே. ஸோ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தேட்டர் உரிமையாளர்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. இந்த நேரத்தில் உள்ள தேட்டர் ரொம்ப அருமையாக இருக்குது. மக்கள் ரொம்ப நல்லா இருக்குன்றாங்க. ஸோ ரொம்ப கூட்டமாக இருக்குது தேட்டருக்குள்ளே. ரொம்ப ரொம்ப நன்றி.
நடிகர் சூரி நடித்து வெளியாகியுள்ள மாமன் திரைப்படம் ரசிகர்களின் பேராதரவுடன் திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் உள்ள திரையரங்குகளில் வந்து மாமன் திரைப்படத்தை காணும் பொதுமக்கள் மற்றும் ரசிகர்களை சந்தித்து நன்றி சொல்வதற்காக நடிகர் சூரி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகின்றார். இந்த வகையில் தூத்துக்குடியில் உள்ள பாலகிருஷ்ணா திரையரங்கில் இன்று மாலை நடிகர் சூரி ரசிகர்களை சந்தித்து மாமன் திரைப்படம் எப்படி இருக்கின்றது என்று ரசிகர்களிடம் கேட்டு திரையரங்கம் வருகை தந்த நடிகர் சூரிக்கு திரையரங்க உரிமையாளர் தனபாலகிருஷ்ணன் சால்வை அணிவித்து வரவேற்பு அளித்தார். அப்பொழுது கூடியிருந்த ரசிகர்கள் திரைப்படம் நன்றாக உள்ளது, முதல் பாதி காமெடியாக இருந்தாலும் பிற்பகுதி முழுவதும் நாங்கள் எங்களை அள வைத்து வைத்து விட்டீர்கள் என ரசிகர்கள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து ரசிகர்களிடம் பேசிய நடிகர் சூரி, இந்த படம் குடும்ப உறவுக்கான படம், அதனால் அனைவரும் பார்க்க வேண்டும் என்று கூறி வந்தேன். அதேபோன்று ரசிகர்கள் அனைவரும் திரையரங்கு வந்து பார்த்து படத்தை வெற்றி படமாக மாற்றியுள்ளீர்கள். எனவே உங்களுக்கு நன்றி சொல்வதற்காக வந்துள்ளேன். இது ஒவ்வொரு குடும்பத்திலும் நடக்கக்கூடிய சம்பவம், உண்மை சம்பவம். இந்த படம் பார்த்தவர்கள் ஒவ்வொருவரும் என்னிடம் அண்ணன் இந்த கதை என் குடும்பத்தில் நடந்துள்ளது என கூறும்போது மகிழ்ச்சியாக உள்ளது என அவர் தெரிவித்தார். இதேபோன்று குடும்ப உறவுக்கான படம் வர வேண்டும் எனவும் அவர் கூறினார்.
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மாதிரி படங்களுக்கு எப்பவுமே நீங்க வரவேற்பு கொடுங்க. நான் ஒரு ஒரு தேட்டருக்கு போறேன். அந்த படம் முடிஞ்சு வரப்ப அன்பு தங்கச்சி அக்கா வந்து நின்று அப்படியே பேச்சு வராம அழுகுறாங்க நிறைய பேரு. என் வீட்டுல இப்படி நடந்திருக்கு, என் அண்ணன் இப்படி இருந்திருக்கு, என் தம்பி இப்படிதான் இருந்திருக்கு, எங்க வீட்டுல எனக்கு ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு இப்படிதான் ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க கண் கலங்குறப்ப எனக்கு ஒரு மாதிரி.
தொடர்ந்து திரையரங்குகளில் இருந்து வெளியே வந்த நடிகர் சூரியை சூழ்ந்து கொண்ட பெண் ரசிகர்கள், குழந்தைகள் என அனைவரும் செல்பி எடுத்தனர். காரில் ஏறும் பொழுது அவரது காரை நகர விடாமல் சூழ்ந்து கொண்டு குழந்தைகள் உள்ளிட்ட அனைவரும் செல்பி எடுத்து நடிகர் சூரியை பரவசப்படுத்தினர். இந்த திரைப்படம் வெற்றி குறித்து நடிகர் சூரி செய்தியாளர்களிடம் கூறும் பொழுது, திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை அடைந்துள்ளது, மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. இதற்காக பொதுமக்களுக்கு ரசிகர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். கூட்டம் கூட்டமாக வந்து பத்து பேர் பதினைஞ்சு பேர் குடும்பமாக வந்து திரைப்படத்தை காண்பது மகிழ்ச்சியாக உள்ளது. இதேபோன்று குடும்ப உறவுகளுக்கான படம் பொதுமக்களிடம் நல்ல வரவேற்பும் பெறும். ஆகவே ஆண்டுக்கு ஒரு முறை இதை போன்று குடும்ப உறவுக்கான படம் வெளிவர வேண்டும். அதை யார் வேண்டுமானாலும் எடுக்கலாம். திரைப்படத்துறையில் நடிகர் விஜயின் இடத்தை ஒருவர் விரைவில் நிரப்புவார் என்றார். மேலும் அவர் கூறுகையில், திரையரங்குகளில் வந்து பொதுமக்கள் திரைப்படத்தை பார்க்க வேண்டும். இணையதளத்தில் பார்க்கக்கூடாது. அதற்கு அந்தந்த சினிமா நிறுவனங்கள் அதை முடிவு செய்ய வேண்டும் என தெரிவித்தார். தான் புரோட்டா சாப்பிடுவது போன்ற காட்சியில் நடித்தால் தான் பிரபலமாக பேசப்பட்டேன். புகழ்பெற்ற புரோட்டாவிற்கு புகழ்பெற்ற தூத்துக்குடியில் இரண்டு புரோட்டா சாப்பிட்டு விட்டு செல்வேன். மேலும் பார்சலும் கட்டி கொண்டு செல்வேன் என்றார். மேலும் அரசியலுக்கு வருவீர்களா என்ற கேள்விக்கு திரைப்படத்துறையில் இப்பொழுது நன்றாக போய்க் கொண்டிருக்கிறது என டக்குனு பதிலளித்தார். அதேபோன்று கதாநாயகனாக நடிப்பதை மக்கள் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். இனி காமெடி நடிகனாக நடிக்க மாட்டேன் என அவர் தெரிவித்தார். தொடர்ந்து அடுத்த படமாக தொண்டியை மையமாக வைத்து மண்டாடி திரைப்படம் உள்ளிட்ட பல்வேறு படங்களில் நடித்து வருவதாகவும் அவர் கூறினார். மேலும் தூத்துக்குடியில் உள்ள பாலகிருஷ்ணா திரையரங்கம் குடும்பத்தினருடன் அமர்ந்து திரைப்படம் பார்க்க ஒரு சிறந்த திரையரங்கம். சவுண்ட், லைட், சீட் அமைப்புகள் என எல்லா அமைப்புகளும் சிறப்பாக அமைந்திருக்கின்றது என அவர் தெரிவித்தார்.
அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தூத்துக்குடி பாலகிருஷ்ணா தேட்டர் திரையரங்கு தான் வந்திருக்கு இன்னைக்கு இங்கே. ஸோ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தேட்டர் உரிமையாளர்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. இந்த நேரத்தில் உள்ள தேட்டர் ரொம்ப அருமையாக இருக்குது. மக்கள் ரொம்ப நல்லா இருக்குன்றாங்க. ஸோ ரொம்ப கூட்டமாக இருக்குது தேட்டருக்குள்ளே. ரொம்ப ரொம்ப நன்றி.
சார்,
சார் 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 அடுத்த படம் என்ன படம் பண்றீங்க?
அடுத்து சூரியன் போகிற படம் மண்டாடி பார்த்துருப்பீங்க. சமீபத்தில் போஸ்டில் வந்திருக்கு, நம்ம இரண்டு மாதங்களுக்கு முன்னாடியே. அது இப்ப அடுத்த நான் நடிக்க இருக்கிற படம். அடுத்தடுத்து சில படங்கள் நான் கமிட் பண்ணி வச்சிருக்கேன்.
இல்ல தொடர்ந்து வெற்றி
மண்டாடி வந்து தூத்துக்குடி சம்பந்தப்பட்ட கதையா ஒரு மீனவ சம்பந்தப்பட்ட மீனவர் தான்.
இல்லை இல்லை, ஆமாம் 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 மீன் சம்மந்தப்பட்டது இருக்கும்.
சார்
அது தொண்டி பேக்ட்ராப்.
தொடர்ந்து கதாநாயகனா வெற்றி படமா கொடுக்கறதுனால திரும்ப காமெடிக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைச்சாலும் போவீங்களா? முக்கியமான ரோல் கிடைச்சி.
தொடர்ந்து நல்ல வெற்றி படமாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு மக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நல்லா அமைஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுலயே பயணிப்போமே.
சரி
சரி சார், இந்த நடிகர் விமல் கூட நீங்க ஃபர்ஸ்ட் வந்து நீங்க காமெடி ஆக்டரா நடிச்சிருக்கீங்க.
சார், படத்தை
இப்ப அவரு உங்க ஹீரோவா பண்ணிருக்கீங்க, நீங்க அவர் ஒரு சின்ன ரோல் மாதிரி பண்ணிருக்கீங்க.
செகண்ட் ரோல்
அன்புக்கு சின்ன ரோல் கிடையாது, அவர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.
ஆ ஆ
இது இது நாங்கள் கேட்டுக்கிட்டதுனால ஒரு நண்பர் அப்படின்றனால வந்து ஒரு சின்ன ரோலாக இருந்தால் என் நண்பன் படத்துல நான் இல்லாமல் யார் இருப்பா அப்படின்னு சொல்லி வந்து பண்ணியிருக்காரு. ஸோ என் நண்பனுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி இந்த நேரத்தில்.
சார், வழக்கமா ஆக்ஷன் படங்கள் வந்த இடத்துல இப்போ ஒரு குடும்ப படம் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கு. அந்த படம் ஹிட் ஆயிருக்கிற பத்தி என்ன?
அதுதானே குடும்ப உறவு. நம்ம எல்லா படத்தையும் நம்ம படங்கள் நம்ம வரவேற்கணும் ஃபர்ஸ்ட். அதே நேரத்தில் குடும்ப உறவு சார்ந்த படங்கள் வருஷத்துக்கு இந்த மாதிரி ஒரு படம் மாதிரி வரணும்னு நான் நினைக்கிறேன். அது யார் நடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, வருஷத்துக்கு ஒரு படம் வரணும் கண்டிப்பா. அது நம்ம இந்த இன்னைக்கு இந்த படத்தை வரவேற்கிறாங்க, சிரிச்சுட்டு எல்லாரும் அழுகிறப்ப ஸோ அப்போ அவங்க தேவையான படத்தை கொடுத்தா கண்டிப்பா வரவேற்க அவங்க ரெடியா இருக்காங்க.
சார், சினிமாவில் வந்து ஒரு சின்ன ரோல்ல வந்து நீங்க ஒரு பெரிய ஹிட் ஹீரோவா இருக்கீங்க. அடுத்து உங்களுக்கு அரசியல்ல வர்றதுக்கு வாய்ப்பு?
ஆக்ஷன் வந்து
இது நல்லா போயிட்டு இருக்குங்க, ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்குங்க. இந்த நம்ம
சார், ஆக்ஷன் வந்து நம்ம தலைவர் மாதிரி ரெண்டு மூணு சில்ல பண்ணிருக்கீங்க. இந்த ஒரு பாட்டுல ரெண்டு மூணு பாட்டுல பார்க்கும்போது
தலைவர் அளவுக்குலாம் பண்ணலாங்க நீங்க. சரி, இந்த கதைக்கு என்ன தேவையோ ஒன்று ஆக்ஷன் பண்ணியிருக்கேன். ஆமாங்க,
சார், இந்த திரைப்படங்கள் மக்கள் வந்து தியேட்டர்ல வந்து அதிக அளவுல பார்த்தாலும் இணையதளங்கள் மூலமா படங்கள்லாம் வெளியில இதாகுது. அதனால.
அது அது முடிஞ்ச அளவுக்கு அது அவங்க அந்த படத்தை வெளியிடுறவங்க தான் யோசிக்கணும். அதே நேரத்தில் முடிஞ்ச அளவுக்கு அதை பார்க்காதீங்க. அது பார்த்தாலும் இப்படி ஒரு ஸ்க்ரீனில் இப்படி தேட்டருக்குள்ள உட்காந்து பார்க்குற வசதி வராது.
ஒரு அது அந்த படத்துல இருக்க நூறு சதவீதம் நம்ம முழுமையாக உட்காந்து ரிலாக்ஸாக அந்த படத்தை பார்த்தா நமக்கு கனெக்ட் ஆகும். இப்படி திருட்டுத்தனமாக போடுறதை யாரும் பார்க்க வேணாம். தயவுசெய்து அது வெளியிடுறவங்களுக்கு சொல்கிறேன். என்னன்னா, ஒரு நீங்கள் ஒரு முப்பத்தஞ்சு கோடி, முப்பது கோடி, நாற்பது கோடி, நூறு கோடி, இரநூறு கோடின்ட்டு பல கோடிக்கணக்கப்பட்ட அந்த படத்தை எடுத்துட்டு அந்த படத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டு அந்த படத்துக்கு ஒரு ரிசல்ட் எப்படி வரும்னு உயிரை கையில் பிடிச்சிட்டு நடிச்சவங்க சரி, அந்த படத்தை தயாரிச்சா அந்த குடும்பமே உட்காந்துருக்கிறப்ப அதோட பெயின் பயங்கரம். தயவு செய்து இப்போ திருட்டுத்தனமா படங்களை யாரும் போடாதீங்க. அப்படியே வந்தாலும் யாரும் பார்க்காதீங்க.
சார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.